தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவின் புதிய பொதுச் செயலாளர் ஆகின்றார், தமிழக வெற்றி கழகத்தின் புதிய பொதுச் செயலாளர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளராக விஜய் மக்கள் இயக்கத்தின் தலைவராக இருந்த புஸ்ஸி ஆனந்த் நியமிக்கப்பட்டார். புஸ்ஸி ஆனந்த் இவர் புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்தவர், காங்கிரஸ் கட்சி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், விஜய் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர். கட்சி ஆரம்பித்தவுடன் புஸ்ஸி ஆனந்தை கட்சியின் பொதுச் செயலாளராக அவர் நியமித்தார். புஸ்ஸி ஆனந்த் ஒரு களப்போராளியாக, ஒரு தொண்டராக இருந்து அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வந்தார். ஆனால் தற்பொழுது கரூர் சம்பவத்துக்கு பிறகு புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாகிவிட்டார், கட்சி பணிகளில் ஈடுபடவில்லை என்று கூறப்படுகிறது. தன்னுடைய மகன் தோல்விக்கு காரணம் புஸ்ஸி ஆனந்த் தான் என்று ஏற்கனவே அவருடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் குற்றம் சாட்டி வந்தார். இந்த சூழ்நிலையில் புஸ்ஸி ஆனந்த் மீது விஜய் அதிருப்தி அடைந்துள்ளார். கைது நடவடிக்கைகளை தைரியமாக எதிர்கொள்ளாமல் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருப்பது விஜய்க்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. விஜய்க்கு நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் புஸ்ஸி ஆனந்தை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கும்படி கூறியுள்ளனர். நடிகர் விஜய் அவர்களுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் திமுகவில் இருந்தவர். திமுகவில் இருந்த பொழுது அரசியல் அனுபவம் கொண்டவர், பழுத்த அரசியல்வாதி. அவருக்கு அரசியல் நுணுக்கங்கள் தெரியும். மூத்த அரசியல் தலைவர்களுடன் நல்ல நெருங்கிய நட்புடன் பழகுவார். ஆகவே எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களை கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கும்படி விஜய்க்கு அவருடைய நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் தன்னுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களை கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்க சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே இன்னும் ஒரு சில நாட்களில் தற்போதுள்ள பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜய் அவர்களுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்படலாம் என்று தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போதுள்ள சூழ்நிலையில் நடிகர் விஜய்க்கு அரசியல் ஆலோசகர்கள், நல்ல அரசியல் ஆலோசகர்கள் தேவைப்படுகிறார்கள். தற்போதுள்ள நிர்மல்குமார், ஜான் ஆரோக்கியசாமி, அருண்ராஜ், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் அரசியலில் அனுபவம் இல்லாதவர்களாக உள்ளார்கள். ஆகவே தன்னுடைய தந்தையை கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்க விஜய் முடிவு செய்துள்ளார் என்று கூறப்படுகிறது.